திருச்செங்கோடு அருகே கவுண்டம்பாளையம் பகுதியில் தகாத உறவில் இருந்த பெண்ணை திடீரென திருமணம் செய்து கொண்ட கணவனை தட்டி கேட்ட மனைவி மீது கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில் முருகன். கட்டட கூலி தொழிலாளியான இவருக்கு கவிதா என்ற மனைவியும் திருமணமான பெண்ணும் 11வது படிக்கும் மகளும் உள்ளனர். இவர் அதே பகுதியைச் சேர்ந்த கணவரை பிரிந்து 5 வயது குழந்தையுடன் வசித்து வரும் சுதா என்ற பெண்ணுடன் கடந்த சில வருடங்களாக தகாத உறவில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக செந்தில் முருகனுக்கும் அவரது மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில் செந்தில் முருகன் திடீரென சுதாவை திருமணம் செய்துள்ளார். இதனை தட்டி கேட்க சென்ற கவிதாவை செந்தில் முருகன் இரும்பு ராடால் தாக்கி எட்டி உதைத்ததாக சொல்லப்படுகிறது. காயமடைந்த கவிதா ஈரோடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.
எங்கள் அப்பா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். கல்யாணம் பண்ணி வீட்டில் இருக்காரு. அந்த டைமில் அம்மா போய் கேட்டிருக்காங்க. கேட்டு நீ என்ன வந்து கேட்குற அப்படின்னு அம்மாவை அடித்து இரும்பு ராடாலேயே அடிச்சிருக்காங்கங்க. அடித்து அம்மாவை மண்டையில எல்லாம் அடித்து அந்த டைமில் 108 கால் பண்ணி அப்புறம் போலீஸ்காரங்க வந்து அப்புறம் பார்த்துங்க ஈரோடு ஜிஹெச்சில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்கங்க. அம்மா பேச முடியாமல் மூச்சு திணறலோடு இருக்காங்கங்க. இந்த அளவுக்கு போட்டு அடித்து வச்சுருக்காருங்க. இதுக்கு எல்லாமே அந்த சுதாங்கிறவளும் காரணங்க. ஆராய்ங்கிறது அவங்க எங்கள் பாட்டிங்க, அவங்க அம்மா, அவங்களும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. அவங்க அக்கா அருக்காணி இவெல்லாம் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கிறாங்க. பாத்திரத்தை எல்லாம் உருட்டி விட்டுங்க. அத்தனை பிரச்சனை பண்ணியிருக்காங்க எல்லாருங்க.
இந்த சூழலில் 11வது படிக்கும் தனது இரண்டாவது மகளை தனது வீட்டிற்கு வரக்கூடாது என இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட சுதா பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த மாணவியை செந்தில் முருகனின் தாயார் அருக்காணி, செந்தில் முருகனின் சகோதரிகள் என அனைவரும் சேர்ந்து தகாத வார்த்தைகளால் பேசி வீட்டை விட்டு துரத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செந்தில் முருகனின் வீட்டிற்கு முதல் மகளான கனிஷ்கா சென்றபோது அனைவரும் சேர்ந்து விரட்டி அடித்ததாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து கனிஷ்கா, அவரது சகோதரி கமலி உள்ளிட்ட அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் என பலரையும் அழைத்துக் கொண்டு திருச்செங்கோடு டிஎஸ்பி அலுவலகத்திற்கு வந்து புகார் மனு கொடுத்துள்ளார்.
எங்கள் பாப்பா 12வது படிக்கிறாங்க. அந்த வீட்டில் கூட புக் இருக்குங்க, அதை கூட எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஸ்கூலை முடிச்சுட்டு சாயந்தரம் போகிறாங்க. நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வர, நீ யார் அப்படின்னு அவளை கெட்ட வார்த்தையில் திட்டி ரோட்டில் துரத்தி விட்டுருக்காங்க. பக்கத்து வீட்டில் சரி போய் இருக்கலான்ட்டு போனாலும் அங்கேயும் விட மாட்டேங்கிறாங்க. அங்கே போனால் நீங்களாம் இவ்வளோ இந்த வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கடத்திட்டு போயிட்டீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்ட்டுலாம் மிரட்டி வச்சனால இவளை யாரையும் வீட்டில் சேர்த்துக்கலிங்க. அப்புறம் பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் டிஎஸ்பி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகிற வாமா உன் பிரச்சனையை வந்து சொல்லுன்ட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து டிஎஸ்பி சார்ட்டு சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. காலையில் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
புகாரை பெற்றுக்கொண்ட டிஎஸ்பி இமயவரம்பன் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் தீபாவிடம் சொல்லி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். தகாத உறவில் இருந்த பெண்ணை திடீரென திருமணம் செய்து கொண்டவர் தட்டி கேட்ட மனைவியை கடுமையாக தாக்கியதுடன் தனது மகள்களையும் வீட்டை விட்டு துரத்திய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.